Hello friends, Sindhu Bhairavi இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கான எபிசோட்லாம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி எவ்வளோ சொன்னாலும் அது கம்மி தான். அந்தளவுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பரபரப்பாகவும் கதையை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ சிவா சிந்துவை பிரிக்கிறதுக்காக சினேகாவா மகா இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய திட்டம் போட்டிருக்காங்க. அது பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ சினேகா ஏற்பாடு பண்ண அந்த அரவிந்துங்கிறவங்க வக்கீல் கூட காரில் உள்ளுக்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது இதையே வந்து சிவாக்கிட்டையும் சொல்லு, அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிடணும் அப்படின்னு. ஒரு பக்கத்து சிந்து ரொம்ப கவலையாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சிவா வரணுங்கிறதுக்காக ஆறுமுகம் ஃபோன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வக்கீல் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்ககிட்டலாம் கேட்குறாங்க, சிவா வந்து இந்த மாதிரி சொன்னார்னா அதோட வந்து கோர்ட்டு சிவாவையும் சிந்தியும் பிரித்து வச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த நேரத்தில் பார்த்தா பைரவி எல்லாரும் கோவப்பட்டு இருக்காங்க. கரெக்டாக சிவா வந்துடுறாரு. வந்ததுமே சிந்து வந்து சிவாவை பார்த்து ரொம்ப எமோஷனல் ஆகுறாங்க. சிவாவும் சிந்துவை பார்த்து ரொம்ப எமோஷனல் ஆகுறாங்க. என்னாச்சு என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. இப்போ அன்னபூர்ணி வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. கூடவே பார்த்தா மகாவும் வந்துடுறாங்க. சிவா உனக்கு இது ஒரு பெரிய சந்தர்ப்பம், நீ கடத்தி கொண்டு போய் சிந்து கழுத்தில் தாலி கட்டணுன்னு சொல்லி உன்னை என்னெல்லாம் அவமானப்படுத்துனாங்க, அதுக்கெல்லாம் இப்போ நீ வந்து கரெக்டான பதிலடி கொடுக்கறதுக்கு தான் கடவுள் இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் உனக்கு சிந்து கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுன்னு சொல்லிட்டு மகா வந்து ரொம்ப மூச்சை கட்டிக்கிட்டு பேசுகிறாங்க. சிந்து வந்து அப்படியே அமைதியாக தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சிவா ஒன்றுமே பேசவே இல்லை. ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பேசுகிறாங்க. அப்போ பார்த்தோம் அப்படின்னா அந்த அரவிந்தன் ஒரு ஏற்பாடு பண்ண ஆள் பேசுனதை நினச்சி ஆறுமுகம் கோவப்பட்ட விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இப்போ எல்லாரும் போனாலும் இப்போ சிந்து வந்து சிவா கிட்ட செம்ம எமோஷனலாக பேசுகிறாங்க. ஒரு 2 நிமிஷம் எபிசோடில் ஒரு 2 நிமிஷம் பேசுகிறாங்க. அப்படியே கண் கலங்கி கண்ணில் தண்ணி வர வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு பேசுகிறாங்க சிவா கிட்ட. உங்களை நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், அதுக்கு இதுக்குண்டான ஒரு சந்தர்ப்பம், அதனால் நீங்கள் யாருக்காகவும் வந்து அமைதியாக போக வேணாம், நீங்கள் உங்கள் முடிவை நல்லபடியாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சிவா அப்பயுமே எதுவுமே பேசல, போய் கோர்ட்டில் உட்காந்துடுறாங்க. ஆனால் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் மகா வந்து சிவா கிட்ட நீ சிந்து வேணாம் வேணான்னு சொல்லிடு வேணான்னு சொல்லிடுன்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கத்து சினேகா அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கோர்ட்டில் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அரவிந்தையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அரவிந்தி வந்து பேச்சான பேச்சு பேசுகிறாங்க, காசுக்கு மேலே நடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்களா அந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து இந்த மென்டல் குரூப்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க நானும் சிந்துவும் ஒன்றா இருந்த ஃபோட்டோலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் காட்டுறாங்க. அதை பார்க்கும்போதே தெரியுது நமக்கே பச்சையாக அது பொய்ன்னு. அதெல்லாம் வந்து அதை ஜட்ஜும் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோவெல்லாம் பார்த்தா சிவாக்கிட்டையும் கொடுக்குறாங்க. ஆனால் சிந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே அதிர்ச்சியில் அப்படியே உறைஞ்சி போயிருக்கிறாங்க. சிவாவும் எதுவுமே பேசாமல் இருக்காரு. உடனே எதிர்த்தரப்பு வக்கீல், என்ன சிவா நீங்கள் வந்து இந்த மாதிரி சிந்து வந்து ஏற்கனவே இந்த மாதிரிலாம் தப்பாக இன்னொருத்தவங்க கூட பழகுனாங்கிற விஷயம் தெரிஞ்சுமே அப்படியே உறைஞ்சி போய் நிற்கிறீங்களா அப்படி இப்படின்னு சந்தர்ப்பம் கிடைச்சா பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. ஆனால் சிவா எதுவுமே பேசலை. இப்போ ஜட்ஜு வந்து வழக்கம் போல் வந்து கடைசியாக கேட்குறாங்க சிவா கிட்ட, நீங்கள் சிந்து கூட சேர்ந்து வாழ விரும்புகிறீங்களா இல்லையா அதை சொல்லுங்கள் அப்படிங்கிறது கேட்குறாங்க. இப்போ அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த அரவிந்த் சொல்கிறதெல்லாம் உண்மை நீங்கள் சொல்கிறீங்களா இல்லை மறுக்கிறீங்களான்னு கேட்கும்போது ஆரம்பத்திலே வந்து மறுக்கிறேன்னு சொல்லிட்டார். ஏன்னா சிந்துக்கு ஒரு அவமானம் வர்றதை சிவாவால் பொறுக்க முடியல. ஆனால் இதில் ட்விஸ்ட் என்னன்னா சேர்ந்து வாழ்கிறதுக்கு விருப்பமா இல்லையாங்கிறதுக்கு என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறதான் கொஸ்டின் மார்க்கு. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காகவும் எதிர்பார்ப்போட தான் இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. செம்ம சூப்பராக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம், டவுட்டே இல்லை. அடுத்து வர ப்ரொமோஸுமா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோவாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ சிவா சொல்ல போகிற பதில் தான் அடுத்து சிந்து வந்து என்ன செய்ய போகிறாங்க என்ன இதுங்கிறது நமக்கு அடுத்த ஸ்டோரியில் ரொம்ப சுவாரஸ்யத்தை கொடுக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.